தல அஜித் அவர்களுக்கு எதுக்காக இந்த பத்மபூஷன் அவார்டை கொடுக்கறாங்கன்றத வாங்க பார்க்கலாம். தமிழ் சினிமாவுல சிவாஜி கணேசன் அவர்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு கலைத்துறையில சாதிச்சதுனால இந்த பத்மபூஷன் அவார்டை கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா டூ தௌசண்ட்ல தொழில் பக்தியோடு முன்னேற்றம் அடைஞ்சு கலைத்துறையில சிறந்து விளங்கிய நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு இந்த பத்மபூஷன் விருதை கொடுத்திருக்காங்க. அதே போல நம்ம உலக நாயகன் கமலஹாசன் அவர்களுக்கும் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு இந்த விருதை கொடுத்திருக்காங்க. அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மறைந்த பிறகு கேப்டன் சார்பாக பிரேமலதா அவர்கள் பெற்றுக் கொண்டாங்க. இந்த சூழல்ல தல அஜித் அவர்களுக்கு எதுக்காக இந்த பத்மபூஷன் விருதை கொடுக்குறாங்க? தல அஜித் என்ன சினிமாவுல எதுனா நடிப்புல சாதனை பண்ணாரா, இல்ல இந்த கார் ரேசிங்ல ஜெயிச்சாரா, அதுல கூட மூணாவது இடத்தை தானே பிடிச்சாருன்னு பல விமர்சனங்களை இவர் மேல திணிச்சுட்டே இருக்காங்க. உண்மையிலேயே அஜித் அவர்களுக்கு இந்த பத்மபூஷன் விருது வழங்க முக்கிய காரணம் என்னன்னா, தல அஜித் அவர்கள் பல மாணவ மாணவிகளை படிக்க வச்சிருக்காரு, பல பேருக்கு ஹார்ட் ஆபரேஷனுக்கு முதலீடு பண்ணிருக்காரு.
எங்களுக்கு நல்லா வாழ்க்கை கொடுத்துருக்காரு.
பத்து வருஷமா எனக்கு பத்தாயிரம் பண்ணுகிறாரு.
இந்த மாதிரி கண்ணுக்கு தெரியாத பல உதவிகளை தல அஜித் அவர்கள் செஞ்சிருக்கிறதுனாலதான் இன்னைக்கு அவரை கௌரவப்படுத்தும் விதமா மத்திய அரசால இந்த பத்மபூஷன் விருதை கொடுக்கிறாங்க.
கிட்டத்தட்ட எப்படி பார்த்தாலும் ஒரு ஐயாயிரம்.